தொழுகை இல்லாம வெளியில சுத்துறவனுக்கா Bayans தேவை? இவங்களெல்லாம் யாரு கொண்டாடுறீங்க? இவங்களுக்கெல்லாம் யார் இந்த மார்க்கத்தை விளங்கப்படுத்துறது? இவ்வளவு பெரிய பொறுப்பை தந்த அல்லாஹ் நம்ம அனுப்பி இருக்கிறான். யோசிச்சு பாருங்க வாலிபர்களே, நீங்க எல்லாம் பொறுப்புதாரிகள், நீங்க எல்லாம் பொறுப்புதாரிகள். உங்களோட நண்பர்களை எடுத்து பாருங்க. இன்னைக்கு நீ பள்ளியில உட்கார்ந்திருக்காய் வாலிபன், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்யட்டும். உங்களோட கிளாஸ்ல, உங்களோட ஐசிபிடில, உங்களோட கேம்பஸ்ல, கிளாஸ்ல எத்தனை பேர்? 100க்கு 90 வீதமானவன் படம் பார்த்துட்டு இருப்பான். 100க்கு 50 வீதமானவன் தொழவே மாட்டான். 100க்கு 50 வீதமானவன் செட்டிங்ல இருப்பான். இவனெல்லாம் பாவம் இல்லையா? இவனெல்லாம் மார்க்கம் தேவையில்லையா? இவனெல்லாம் சொர்க்கம் போற இல்லையா? இவனெல்லாம் அல்லாஹ்வோடு நெருங்குற இல்லையா? யாரு கொண்டாடுறது? யார் இதெல்லாம் சொல்றது? அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறான், பள்ளியில உட்கார வச்சிருக்கிறான். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க, எல்லாரையும் பள்ளியோட இணைங்க. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யார்? வத்தகதல்லாஹு இப்ராஹீம கலீலா. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரே ஒரு நபியை பார்த்து தான் சொல்றான், இப்ராஹிம் என்னுடைய நண்பன். நான் அந்த மினிஸ்டர் வலது கை, நான் இந்த எம்பிட இடது கை, அந்த ஆஜியார் அவர் நம்மளை கூப்பிடாம ஒன்றும் செய்ய மாட்டார். சிலாக்கள் பெருமை அடிக்கிறாங்களா இல்லையா? அல்லாஹ்ட நண்பனாகிறது லேசா ஆகலாம். வாலிபர்கள் நினைச்சா ஆகலாம், அல்லாஹ்ட நண்பனாகலாம், அல்லாஹ்வோடு நெருங்கலாம். சஹாபாக்கள் வரலாற படிச்சீங்கன்னா வழங்கலாம். இன்னைக்கு எல்லாம் படிச்சிருக்கிறோம். நாம் படிப்ப குறை சொல்லல, அல்லாஹ்வுக்காக சொல்றேன். சஹாபாக்கள் வரலாற படிங்க.